ஹிரண்யஸ்மஸ்ருஹு ஹிரண்யகேசஹ ஆப்ரணகாத் சர்வயேவ சுவர்ணஹ தத்யதா கப்யாசம் புண்டரீகமேவ அக்ஷிணி. அற்புதமான வேத வாக்கியம். உண்மையில் ஒரு விஷயத்தில் நாம் யாதவ பிரகாஷருக்கு நன்றி சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏன் தெரியுமா? ராமானுஜ தரிசனம் பிறப்பதற்கு யாதவ பிரகாஷர் இப்பொழுது மாபெரும் தூண்டுகோலாய் அமைந்திருக்கிறார். அவருடைய ஒரு தூண்டுதல் தான் பின்னாளில் இளையாழ்வாராம் நம் ராமானுஜனுக்கு பிரம்மசூத்திரங்களுக்கு நல்லதொரு விளக்கத்தை அமைப்பதற்கு தூண்டுகோலாய் அமைந்திருந்தது அந்த உந்துதல். இளையாழ்வார் தன்னுடைய ஆசிரியருக்கு யாதவ பிரகாஷருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சிஷ்யர் அங்கிருந்து வந்து கேள்வி கேட்கிறார். அந்த கேள்விக்கு ஆசிரியர் சொன்ன பதில் இளையாழ்வாரை நிலை குலைய வைத்தது. அதைவிட பதில் சொன்ன மாத்திரத்தில் யாதவ பிரகாஷர் ஐயோ என்று கத்திவிட்டார். உண்மையில் இளையாழ்வார் தானே கத்தி இருக்க வேண்டும். யாதவ பிரகாஷர் அப்படி கத்தினாரா? என்ன நடந்தது? அதாவது யாதவ பிரகாஷர் அமர்ந்திருக்கிறார், இளையாழ்வார் நின்று கொண்டு பணிவிடை செய்கிறார். அப்படி பணிவிடை செய்து கொண்டிருக்கும் காலத்தில் யாதவ பிரகாஷருடைய தொடையில் யாரோ அமிலத்தை பாய்ச்சியதை போன்று ஒரு எரிச்சல் உண்டாயிற்று. சுரீர் என்று அவருடைய தொடையில் சுட்டது. ஐயோ என்றார் யாதவ பிரகாஷர். ஏன் தெரியுமா? அமிலத்தை யார் ஊற்றியிருப்பார்கள்? அப்படி எப்படி அமிலத்தை ஊற்றுவதற்கு இந்த இடத்தில் யார் இருக்கிறார்கள்? யாரால் இந்த காரியம் செய்யப்பட்டிருக்கும் என்றால், அங்கே அது அமிலம் இல்லை, இளையாழ்வாரின் கண்களிலிருந்து வழிந்த வெந்நீர். ஆனந்தத்தில் நம் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது என்றால் அது குளிர்ந்த நீராயிருக்கும். சிரித்து சிரித்து கண்களில் தண்ணீர் வருகிறது என்றால் அது குளிர்ச்சியாயிருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நாம் சோகத்தில் அழுதால் நம்முடைய கண்ணீர் வெந்நீராகத்தான் இருக்கும், இல்லையா?
இளையாழ்வார் கண்ணிலிருந்து வழிந்த வெந்நீர் யாதவ பிரகாஷர் தொடையில் தெரித்த பொழுது அது அமிலமாக ஒரு எரிச்சலை உண்டாக்கியது. தலை நிமிர்ந்து பார்த்தார். என்ன இளையாழ்வாரே, எதற்காக கண்ணிலிருந்து இப்படி ஒரு கண்ணீர்? சுவாமி, வேதத்தின் பொருளை விளக்க வந்ததான தாங்கள் இப்படி விபரீதமான பொருளை சொல்லலாமா? வித்தியாசமான அர்த்தங்களை சொல்ல வேண்டும் என்ற ஆசை கொண்டவராக தாங்கள் இப்படி விபரீதமான பொருளை சொல்லுகிறீர்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? ஏன் நான் என்ன அப்படி தவறாக சொல்லிவிட்டேன்? யாதவ பிரகாஷர் கேட்க இளையாழ்வார் பதிலுரைத்தார், தாங்கள் சொன்னது பதிலா சுவாமி? அது பொருளா? ஏன் என்ன சொன்னேன் சொல். ஐயோ, அதை நான் என் வாய்க்கொண்டு மறுபடியும் சொல்ல முடியுமா? என் வாயால் அதனை சொல்லுவேனா? என்னப்பா ரொம்ப பெரிய மனிதத்தன்மையாக பேசுகிறாய், எல்லோரும் உன்னை கொண்டாடுகிறார்கள் என்னும் இருமாப்பா. ஏய், என்ன பதில் சொன்னேன் சொல். எதிரே இருக்கக்கூடிய சிஷ்யனை கேட்ட மாத்திரத்தில் அவன் சொன்னான், சுவாமி, தாங்கள் சொன்ன விளக்கம் நன்கு புரிந்தது. கபி கப்யாசம், கப்யாசம் என்னும் சப்தத்திற்கு பொருள் கேட்டேன் அல்லவா? கபி என்றால் குரங்கு. சம்ஸ்கிருதத்தில் கபி என்பதற்கு குரங்கு என்பது பொருள். அப்பியாசத, கபி என்றால் குரங்கு, ஆசம் என்றால் அந்த குரங்கு அமருவதற்கு பெயர். கப்பியாசம் என்றால் குரங்கு அமரும் இடம் என்பது பொருள். குரங்கானது கண்ட இடங்களில் அமரும். இதோ இந்த தரையில் அமரும், இந்த கற்பாறையில் அமர்ந்து கொள்ளும், மரக்கிளையில் மேறு அமர்ந்து கொள்ளும். இப்படி எல்லா இடங்களிலும் கரடுமுரடான இடங்களிலெல்லாம் குரங்கு அமர்ந்து செல்வதினாலே அதன் உட்காரும் இடம் தேய்ந்து தேய்ந்து எப்படி சிவந்திருக்கிறதோ அதுபோன்று பெருமானுடைய திருக்கண்கள் சிவந்திருக்கின்றன. இந்த கொடூரமான பதிலைத்தான் யாதவ பிரகாஷர் தன் சிஷ்யனுக்கு உபதேசம் செய்தார். பெருமான் அவனுடைய திருக்கண்கள் அழகு எத்தகையது என்றால், குரங்கானது அமர்ந்து அமர்ந்து எவ்விதம் அது அமர்ந்திருக்கும் இடம் சிவந்திருக்குமோ அதுபோன்று தான் பெருமானுடைய திருக்கண்கள். இதை கேட்டுத்தான் இளையாழ்வார் கண்ணிலிருந்து கண்ணீர் வெந்நீராக அப்படியே ஆறாக அருவியாக பாய்ந்தது. இது விளக்கமா சுவாமி? இப்படி சொல்லலாமா? இது நியாயமா? தாங்கள் செய்வது தர்மமா என்று கேட்க, ஓ, எல்லாம் தெரிந்தவனா, மகா மேதாவியா, உனக்கு எல்லாம் தெரிந்து விட்டதா, எல்லோரும் உன்னை கொண்டாடுகிறார்கள் என்னும் இருமாப்புத்தான் உனக்கு ஏர்ந்து விட்டது. ஏன் நான் சொன்னதில் என்ன தவறு? கப்பியாசம், கபி என்றால் குரங்கு, ஆசம் என்றால் அது அமரும் ஆசனவாய். எப்படி குரங்கின் ஆசனவாய் சிவந்திருக்கிறதோ அதுபோன்று தான் பெருமானுடைய கண்கள் சிவந்திருக்கின்றன என்று சொன்னதில் என்ன தவறு இருக்க முடியும் என்று கேட்க, ஐயோகோ, மறுபடியும் மறுபடியும் செய்த தவறை நீங்கள் உணர்ந்து கொள்ளாமல் அதையே வர்ணிக்கின்றீர்களே சுவாமி.
இது தர்மமா? இது நியாயமா? வேதத்திற்கு இப்படித்தான் விபரீதமான பொருள் சொல்லுவார்களா? கேட்பவர்கள் மனம் மயங்க மாட்டார்களா? பலகீனர்கள் இந்த விஷயத்தை கேட்டார்களேயானால் அவர்கள் உள்ளம் நொந்து போவார்களே என்பதாக இளையாழ்வார் மறுத்து பேச, குருவுக்கும் சிஷ்யனுக்கும் வாக்குவாதம் முற்றியது. முதல் முறையாக இளையாழ்வார் தன் குருவை எல்லார் முன்னிலையும் எதிர்த்து பேச ஆரம்பித்தார். ஏனென்றால் இந்த விளக்கம் பொறுக்க முடியாமல் அவர் உள்ளத்தில் ஏற்பட்டதான ஒரு தீ உத்வேகத்துடன் அவர் வார்த்தையாக வெளியில் வந்தது. ஆனாலும் பணிவை விடாமல் தான் பேசினார். மகா மேதாவியாயப்பா நீ, உன்னால் இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்ல முடியுமா? இதற்கு பொருள் சொல்லும் வல்லமை இருக்கிறதா? ஒரு பொருள் என்ன சுவாமி, ஓராயிரம் பொருளை சொல்லலாம். எத்தகையதொரு உயர்ந்த தத்துவம் இது! இந்த தத்துவத்தை புரிந்து கொள்ளாமல், இந்த தத்துவத்தின் பெருமை அறியாமல் இந்த தத்துவத்தை தாங்கள் குலைத்து விட்டீர்களே. இளையாழ்வாரே, அதிகமாக வார்த்தையாடுகிறாய் என்று சொல்ல, இல்லை சுவாமி, உண்மையான பொருளை பேசுவதற்காகத்தான் இப்பொழுது தங்களிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றார். எனில் இதற்கு நீ பொருள் சொல்லுவாயா? ஒரு பொருள் என்ன, ஓராயிரம் பொருள் சொல்லுகிறேன். கம்பீராம்ப சமுத்பூத ரவிகரவிகர சுமிருஷ்ட புண்டரீகதள அமலாயதே க்ஷணா. கபி என்றால் கம்பிபதி இதி கபிஹி, கம் என்றால் தண்ணீர், அந்த தண்ணீரை உறிஞ்சுபவன், தண்ணீரை குடிப்பவன் சூரியன். கம் பிபதி இதி கபிஹி என்றால் சூரியன். தேன அப்பியாசதே, அந்த சூரியனால் மலரச் செய்யப்படுவது. சூரியன் உதயமானவுடன் எது மலரும்? சூரிய கிரணம் பட்டவுடன் எது மலரும்? தாமரை புஷ்பம் தானே மலரும். தாமரை புஷ்பத்திற்கு சூரியன் முக்கியம். கம் என்றால் தண்ணீர், அந்த தண்ணீரை உறிஞ்சிக் கொள்பவன் சூரியன். அத்தகையதொரு சூரியன் உதித்த பொழுது, உதிக்கும் பொழுது சூரிய கிரணங்களினால் எது மலரும்? புண்டரீகம். சம்ஸ்கிருதத்தில் புண்டரீகம் என்றால் தாமரை, அப்பியாசதே என்றால் மலருவது. கம் பிபதீதி கபிஹி தேன அப்பியாசதே, அந்த சூரிய கிரணத்தினால் மலரச் செய்யப்படுவது தாமரை. பெருமானுடைய திருக்கண்கள் எப்படிப்பட்டது? கரியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேரமை செய்தனவே என்று ஆழ்வார்கள் கொண்டாடுகிறார்களே. பங்கைய கண்ணன் என்கோ பவளச் செவ்வாயனன்கோ என்று அப்பெருமானுடைய திருக்கண்களை பங்கைய கண்ணனாக செந்தாமரை கண்ணனாக போற்றி புகழ்ந்து பாடுகிறார்களே. அழகான செந்தாமரை தளத்தை போன்று கரியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரியோடிய ராம கமலபத்ராட்சா சர்வசத்வ மனோகரஹா ராமோ ராஜீவலோச்சனஹா. புராணங்களும் இதிகாசங்களும் என்ன அழகாக அந்த கண்களை வர்ணிக்கின்றன. மகா வராக ஸ்புடபத்மலோச்சனஹா, பெருமாள் வராக அவதாரம் எடுத்தான். அப்படி வராக அவதாரம் எடுத்த பொழுது இது என்ன என்ன என்று எல்லோரும் திகைத்து பார்த்த பொழுது அடடே வந்திருப்பவன் எம்பெருமான் தான் என்பதாக உணர்ந்தார்கள். எப்படி?
அத்தகையதொரு பெரும் அவதாரத்தில் கூட செந்தாமரை கண்ணனான பரமாத்மாவுடைய கண் அழகை அவனாலேயும் மறைக்க முடியவில்லையாம். மத்ஸ்யாவதாரத்தில் தண்ணீருக்குள்ளே மூழ்கி கிடந்த வேதங்களை தேடும் பொழுது அவனுடைய கண்கள் இங்கும் அங்கும் சென்ற பொழுது ஆங்காங்கு தாமரை பூத்தார் போன்று விளங்கியதாம். அந்த சோபை, அந்த அழகு, அந்த காந்தியை வர்ணிக்கின்றார்கள் பெரியோர்கள். அழகான திருக்கண்களை வர்ணிக்க வேண்டியிருக்க குரங்கின் ஆசனவாயை உபமானமிட்டு சொல்லலாமா? இது சொல்ல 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 யாதவ பிரகாசருக்கு இளையாழ்வாரிடத்தில் அதிகமானதொரு பொறாமை உண்டானது. இந்த அர்த்த விசேஷத்தை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் இதுதானே சத்தியம், இதுதானே உண்மை. இதற்கு முன்னமே சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம என்பதாக அந்த வேத வாக்கியத்திற்கு பொருள் சொன்ன பொழுதும் யாதவ பிரகாசர் விபரீதமான பொருளை சொன்னார். அடுத்தது, காஞ்சி அரசனின் பெண்ணிற்கு பிரம்மரக்ஷஸ் பிடித்த பொழுது அந்த பெண் இவர் திருவடி வைத்தால் தான் நான் விலகுவேன் என்னும் பொழுது இளையாழ்வாருக்கு மேலும் பொறாமை வளர்ந்தது. இளையாழ்வார் தீரத்தில் யாதவ பிரகாஷருக்கு மேலும் பொறாமை வளர்ந்தது. தற்பொழுது யாதவ பிரகாஷர் சற்றும் யோசிக்காத வகையில், அவர் இதுவரையிலும் யோசித்து பார்க்காத வகையில், எல்லோரும் கொண்டாடத்தக்க வகையில் அற்புதமான திருக்கண்களின் வைபவத்தை இளையாழ்வார் வர்ணித்தார். கமலபத்ராட்சகா என்று, செந்தாமரை கண்ணன் என்று வர்ணித்தார். இதனால் யாருமே நினைத்து பார்க்காததொரு மாபெரும் பாதகத்தை செய்வதற்கு யாதவ பிரகாஷர் தீர்மானித்து விட்டார். கொடுஞ்செயல் செய்வதற்கு யாதவ பிரகாஷரின் உள்ளம் துளியும் தயங்கவில்லை, தன்னை தயார்படுத்திக் கொண்டு விட்டது. ஆனால் சம்ஸ்கிருதத்தில் தரிசனம் என்றால் பார்வை என்பது பொருள், கண் என்பது பொருள். அந்த கண் விஷயத்தில் யாதவ பிரகாஷர் சொன்ன அர்த்தத்தை இளையாழ்வார் மாற்றினார். அதாவது அவர் சொன்ன கொடுமையான அர்த்தத்தை நிரசனம் செய்து அதை வீழ்த்தி நல்லதொரு அர்த்த விசேஷத்தை ஸ்தாபித்தருளினார். எம்பெருமானுடைய திரு கண்களை சேவிக்கும் பொழுது, அந்த தாமரை போன்ற கண்களை நாம் சேவிக்கும் பொழுது எப்படி ஒரு பக்தி பாவம் உண்டாகிறது. ஆகையால் இந்த கண்ணை வைத்துக் கொண்டு தான் ராமானுஜ தரிசனம் நாட்டப்பட்டது. ஆம், இங்கே யாதவ பிரகாஷர் சொன்ன வாக்கியத்தை பிடித்து கொண்டு தான் பின்னாளில் ராமானுஜ தரிசனம் ஏற்பட்டது என்றால் அது மிகையில்லை. இந்த தரிசனத்தினால் நமக்கு ராமானுஜ தரிசனம் கிடைத்தது. இது நாம் செய்த பாக்கியம் என்பது நிதர்சனம். இனி நாம் யாதவ பிரகாஷருடைய குருகுலத்திலிருந்து ஒரு பெரும் பயணம் தொடங்கப் போகிறோம். நெடுந்தூரமான பயணம் இது. கிட்டத்தட்ட விந்தியமலை காடுகள் வரையிலும் நாம் பயணிக்க வேண்டியுள்ளது. தயார்படுத்திக் கொள்ளுங்கள். தேவப்பெருமாள் காத்து கொண்டிருக்கிறார்.